ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, House wife வந்து ஓகேங்களா, எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் House wife தான் வந்து எக்ஸாம் எல்லாமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து கமெண்டில் சொல்லிகிட்டு இருந்தாங்க, என்னால் வந்து சரியாக படிக்க முடியல, மேனேஜ் பண்ண முடியல, ஸோ அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஈவன் தோ எனக்கும் அந்த மாதிரி முடியல, சைல்டு மேக்ஸிமம் எல்லாருக்கும் இருக்குவாங்க. ஸோ எனக்கு இருக்கிறாங்க 2 பசங்க, ஸ்கூல் போயிட்டுருக்காங்க. ஸோ நான் வந்து எப்படி வந்து டைம் மேனேஜ் பண்ணுறேன், எப்படி வந்து என்னோடய ஷெடியூல்டு நான் போட்டு அதெல்லாம் முடிக்கிறேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் என்ன ஃபாலோ பண்ணுறங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? மேபி உங்களுக்கு அது ஃபாலோ பண்ணுற மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் டெஃபினட்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம், சரிங்களா? இல்லை அதில் ஏதாவது ஆல்டர்னேஷன் பண்ணி கூட நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம டார்கெட் எல்லாருக்குமே தெரியும் தான். தமிழ் வந்து கண்டிப்பாக 90+ இருக்கணும், மேக்ஸ் 20+, ஜிஎஸ் வந்து 50+. 50+ங்கிறது 50யாவது கண்டிப்பாக நம்ம எடுக்கணும், சரிங்களா? அப்போ தான் நம்ம, ஏன்னா வேக்கன்சி ரொம்ப கம்மியாக இருக்கும்போது போன தடவைலாம் 50,000 பேர் எடுத்தாங்க மெயின்ஸ் எக்ஸாமுக்கு. ஏன்னா 5000 வேக்கன்சி இருக்கும்போது. ஸோ இப்போ 2000 சம்திங் தான் இருக்கும்போது 20,000 25,000க்குள்ளே தான், ஓகேங்களா? அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நம்ம போகும்போது நம்ம அதிகமான மார்க் எடுத்தால் தான் நம்ம உள்ளே போக முடியும், சரிங்களா? ஸோ அதுக்கானது நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறோம், சரிங்களா? இப்போ மார்னிங் டைம் எடுத்துக்கோங்க. மார்னிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் 4 to 6. என்ன 4 to 6லாம் எந்திரிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு டைம் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. இன்னும் 1.5 மாதம் தான் இருக்குது. 1.5 மாதம் எப்படி போகுன்னே தெரியாது. இதுக்குள்ளே நம்ம நிறைய ரிவிஷன் பண்ணணும். இன்னும் நிறைய பேருக்கு வந்து எப்படி படிக்கிறது, என்ன படிக்கிறது டவுட்லேயே இருந்துகிட்டு இருக்கீங்க. ஸோ ஓகே, அந்த டவுட்டெல்லாம் விட்டுருங்க. டைம் வந்து இந்த 1.5 மாதம் நம்ம கஷ்டப்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிவிடுவோம். ப்ரிலிம்ஸ்னு போயிட்டோம்னா இந்த நம்ம மெயின்ஸ் எக்ஸாமுக்குள்ளே கண்டிப்பாக போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த நம்பிக்கையில் தான் நானும் படிச்சுட்ருக்கேன். ஏன்னா புது சிலபஸ் இது, நம்மள மாரி நிறைய பேர் படிப்பாங்க, சரிங்களா? ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் நிறையா எஃபர்ட் போட்டால் தான் நம்மளால முடியும். ஒருவேளை உங்களால் எடுத்தோடனே வந்து 4 மணிக்கு எழுந்திரிக்க முடியல அப்படின்னா முதல்ல 5 o'clock வைங்க, ஓகேங்களா? அப்புறம் 4:30 வைங்க, அப்புறம் 4 o'clock வைங்க. ஸோ ஈவன் தோ நான் வந்து குரூப் 4க்கெலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் 5 o'clock, அப்புறம் 4 o'clock வச்சேன், அப்புறம் 3 o'clock. Exam time ஒரு 1 வீக் முன்னாடி 2:30க்கெலாம் எழுந்திரிச்சு நான் படித்தேன், சரிங்களா? எடுத்தோடனே உடனே வராது. உங்களுக்கு வரல அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக டைம் இன்க்ரீஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா எக்ஸாம் கிட்ட வரும்போது அந்த டைமில் ஏந்திரிக்கிறது உங்களுக்கு பெரிய கஷ்டமாக தெரியாது. அண்ட் House wife இருக்கும்போது அப்போல்லாம் நான் எனக்கு அந்த 1.5 மாதம் பார்த்தீங்க, லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு 2 month leave விட்டுருந்தாங்க. ஸோ எனக்கு அது ஓகே. பட் இப்போ ஸ்கூல் இருக்கிறதுனால நம்ம பசங்களை கிளப்பி விடணும், மதியானம் அவங்களுக்கு வந்து லன்ச்சு டின்னர் எல்லாமே நம்ம பிரேக்ஃபாஸ்ட்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ 6 மணிக்கு மேலே நம்ம கிச்சனுக்குள்ளே போனால் தான் நம்மளால் அவங்கள அனுப்பிவிட முடியும். அதனால நான் வந்து 6 o'clock வரைக்கும் போட்டிருக்கேன். இல்லை உங்களால் முடியல அப்படின்னா நீங்கள் 5:30 வரைக்கும் கூட போட்டுக்கோங்க. பட் காலையில் கண்டிப்பாக நீங்கள் படிங்க. ஏன்னா காலையில் படிக்கும்போது அடுத்த சப்ஜெக்டெல்லாம் மற்ற நேரத்துக்கு படிக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் டைம் இருக்கும். ஸோ அந்த காலையில் கூட நான் ஏன் தமிழ் எடுத்திருக்கேன்னா, தமிழ் கண்டிப்பாக நமக்கு 90+, 95+ வாங்கணும். ஸோ அப்போ நிறைய நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இன்னும் நம்ம நிறைய ஆல்ரெடி படிச்சிருப்போம். அந்த ஒரு ரீசனால் நான் எப்போவுமே தமிழ் படிச்சுக்கிட்டு தாங்க இருந்தேன். மேக்ஸிமமாகவே என்னோடய இது மார்னிங் டைம் எடுக்கும்போது தமிழை தான் எடுப்பேன், சரிங்களா?
அடுத்தது ஏன் இந்த 7 to 8 9 இது வரைக்கும் போட்டிருக்கேன் அப்படின்னா, இந்த டைமில் பசங்களை அனுப்பிவிட்றதுக்கு 9 மணி ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஃபுட்டு சாப்பிட்டுட்டு மார்னிங் ஒர்க் எல்லாமே மேக்ஸிமம் முடிச்சிடுங்க. குரூப் 2க்கு படிக்கிறோம் அப்படிங்க நினச்சிட்டிங்கன்னா சரிங்களா, எந்த ஒரு பெருசாக இது பண்ணாமல் இந்த வேலையெல்லாம் முன்னாடியே முடிச்சிடுங்க. நானே கொஞ்சம் நடுவிலலாம் எனக்கு முடிக்க கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் வந்து ஒரு ஷெடியூல்டு போட்டு இல்லை நம்ம படித்து தான் ஆகணுங்கிற பட்சத்தில் போட்டேன் நான். ஸோ என்னுடைய ஃப்ரெண்டும் வந்து எனக்கு நிறைய வந்து ஐடியாலாம் கொடுப்பா. ஸோ அதையும் கொஞ்சம் சில ஃபாலோ பண்ணி நான் வந்து அதே மாதிரியே போட்டுக்கிட்டேன். சரிங்களா? அப்போ 10 o'clock உங்கள் அப்படி இப்படி ஏதோ ஒரு வேலை வச்சா கூட 10 o'clockக்குள்ளே முடிச்சிடுறதுக்கு பாருங்கள். சரிங்களா? அதுக்கு மேலே வைக்காதீங்க. அந்த 10 to 11 பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் எடுங்க. ஜிஎஸ்சில் நான் வந்து பாலிட்டி எடுப்பேன். எனக்கு பாலிட்டி ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் பாலிட்டிலேருந்து நிறைய கொஷின்ஸ் வரும். அது வந்து அந்த ஆர்டிகல்ஸ் அந்த இதெல்லாம் வந்து நம்ம திருப்ப திருப்ப நிறையா படிக்கணுங்கிறதுனால நான் வந்து பாலிட்டி தாங்க ஃபஸ்ட்டு எடுத்துப்பேன். உங்களுக்கு மேபி எந்த லாங்குவேஜ் உங்களுக்கு பிடிக்கும், இல்லை எது படித்தா இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதை வேணாலும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் என்ன போடுறதுங்கிறத இங்கே சொல்லியிருக்கேன். உங்களால் முடிஞ்சால் ஒரு லெசன் படிங்க, இல்லை அந்த 1 ஹவருக்குள்ளே நீங்கள் என்ன படிக்க முடியுங்கிறத முதல்ல நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கணும். செல்ஃப் அனலைஸ் பண்ணணும். நம்மளால் வந்து 1 ஹவருக்குள்ளே எவ்வளோ முடிக்க முடியுது. சில பேர் வந்து கணக்கு வழக்கே தெரியாமல் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் படித்ததும் என்னென்னு தெரியாது அவங்களுக்கு. இப்போ 1 ஹவருக்குள்ளே உங்களால் ஒரு 2 இயல் முடிக்க முடியுதா? இப்போ ஆல்ரெடி நம்ம இப்போ படித்தவங்க எல்லாருமே ஆல்ரெடி குரூப் 4க்கு நல்லா படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த 1 ஹவருக்குள்ளே உங்களால் எவ்வளோ படிக்க முடியுது? அதுவும் இல்லாமல் நான் தமிழுக்கு வந்து நிறைய வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன், வீடியோலேயே சொல்லியிருக்கேன். நான் ஒரு ட்ரிக் வந்து ஃபாலோ பண்ணி தான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது தெரிஞ்சுக்கணுன்னா நான் வந்து உங்களுக்கு அதில் ஏதாவது ஐடியா வேணும்னா கூட நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் அதோட லிங்க் கொடுக்குறேன். சரிங்களா? நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த ட்ரிக்ஸ் தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ எனக்கு கிடச்ச அந்த 2 ஹவர்ஸ்க்குள்ளே நான் போட்டிருக்க அந்த 5 ஏழையும் நான் முடிச்சிட்டேன்னா நான் தமிழை ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். So I'm happy. Okay, இன்றைக்கி போட்ட டார்கெட்டில் நம்ம தமிழை முடிச்சிட்டோம் அப்படின்னு நமக்கு வரும். ஓகேங்களா? அடுத்த நான் சொன்ன மாதிரி ஜிஎஸ்சில் நான் பாலிட்டி தான் எடுத்துப்பேன். ஏன்னா நான் பாலிட்டியில் கொஞ்சம் வச்சுருக்கேன் படிக்காமல், அதனால் அதை தான் நான் எடுத்துக்கிறது. சரிங்களா? அப்புறம் 11 to 12 பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி INM. இதுவும் வந்து நான் 12th தான் முதல்ல நான் 12th முடிச்சுட்டு, ஏன்னா 10thலாம் நிறைய படித்தாச்சு. சரிங்களா? திருப்பி திருப்பி நான் 10th போடலாம். 12th வச்சுருக்கிறதெல்லாம் நான் வந்து 12th அப்புறம் 11th and நான் கோ ஃபார் the 10th 9th இப்படி தான் நான் படிக்க போகிறேன்னு நான் சொல்லியிருந்தேன் வீடியோவில். ஸோ நான் அப்படி தான் படிக்க போகிறேன். இந்த 1 ஹவருக்குள்ளே உங்களால் ஏன்னா 12th வந்து நிறையா இருக்குங்க. ஒரு லெசன் கம்ப்ளீட் பண்ண கண்டிப்பாக டைம் எடுக்கும். ஆல்ரெடி படிச்சிருக்கிறவங்களுக்கு ரிவிஷன் பண்ண கூட 1 ஹவர் டைம் எடுக்கும். இல்லை நீங்கள் இன்னும் படிக்கலை அப்படின்னா நீங்கள் இன்னும் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இந்த 4 o'clockங்கிறத எக்ஸ்ட்ரா நீங்கள் எடுத்துக்கிட்டு கூட அந்த இடத்துல இதை ஃபினிஷ் பண்ண பாருங்கள். எப்படியோ அந்த டைமை வந்து நீங்கள் மிங்கிள் பண்ணி தான் நீங்கள் படிச்சே ஆகணும். இல்லை இந்த 11 to 12ங்கிறத 11 to 1 o'clock வரைக்கும் கூட இதை முடிக்கிறதுக்கு பாருங்கள். சரிங்களா? ஸோ இந்த ஹிஸ்ட்ரி வந்து நான் ஆல்ரெடி படிச்சிருக்கறனால நான் ஒரு ரிவிஷனுக்காக ஒரு நாளைக்கு ஒரு லெசன் வந்து நான் போட்டிருக்கேன்.
அந்த 1 ஹவருக்குள்ளே நான் எவ்வளோ படிக்கிறேங்கிறத, அந்த ஹவர் 1 ஹவர் முடிஞ்சிருச்சா டக்குன்னு அதை மூடி வச்சுருவேங்க. ஏன்னா என்னுடைய மைண்ட் செட்டு சில பேர் முடிச்சுட்டு தான் இருப்பாங்க. என்னால் எவ்வளோ முடியுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறதுக்காகவே 1 ஹவர் தான் டைம் வச்சுருப்பேன். அதுக்குள்ளே என்ன முடிக்கிறேனோ அதை பண்ணிப்பேன். சரிங்களா? அடுத்த பிரேக் டைம் வந்து கண்டிப்பாக ஒரு 30 மினிட்ஸ் எடுங்க. கண்டினியூஸாக படிச்சுட்டே இருந்தேன்னா எனக்கெலாம் மைண்ட் ரொம்ப டிப்ரெஷன் ஆகும். ஆல்ரெடி நான் நிறைய டிப்ரெஷனில் இருக்கிறேன். சரிங்களா? பட் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு டைம், ஒரு ஃபோன் ஏதாவது பார்க்குறீங்க, இல்லை யூடியூப் ஏதாவது பார்க்குறீங்க, இல்லை இன்ஸ்டாகிராம் ஏதோ ஒன்று, நீங்கள் கண்டிப்பாக நம்ம ஃபோன் எடுக்காமல் என்னால் இருக்க முடியாது. நான் ஒரு 30 மினிட்ஸ் இதுக்குள்ளே டீ குடிக்கிறது, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிறது, ரெஸ்ட் ரூம், இந்த மாதிரி ஏதாவது அந்த பெண்டிங்கில் வச்சுருக்கிறதெல்லாம் இந்த 30 மினிட்ஸில் நான் பண்ணிப்பேன். சரிங்களா? அடுத்து வந்து 12:30 to 1:30ங்கிறது மேக்ஸுங்க. இந்த மேக்ஸ் நீங்கள் எப்படின்னா டாபிக் ஒரு 21 டாபிக் தாங்க இருக்குது. ஸோ அந்த 21 டாப்பிக்கில் ஒரு நாளைக்கு ஒரு டாபிக் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு டாபிக் ஃபஸ்ட்டு புக்கில் இருக்கிற சம்ஸு, எக்ஸாம்பிள் சம்ஸ் எல்லாம் போடுங்க. இதை முடிச்சுட்டு ஏதாவது யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் போட்டிருப்பாங்க, அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். அப்படி இல்லை உங்களுக்கு இதில் டவுட்டில் இருக்கிற சம்ஸ்லாம் கூட யூடியூப்பில் நிறைய பேர் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் ஏதாவது எடுத்து கூட இந்த 1 ஹவரை நீங்கள் வந்து அதில் மேனேஜ் பண்ணிக்கலாம். சரிங்களா? பட் கண்டிப்பாக ஒரு சிலபஸ் நீங்கள் டெஃபினட்டாக படிக்க தான் ஆகணும். இல்லை இந்த ஒரு சிலபஸ் இந்த 1 ஹவருக்குள்ளே முடிக்கலனா கூட இதை பார்த்தது வரைக்கும் நல்லா பார்த்துக்கிட்டு மறுநாள் வந்து இதை ஒரு தடவை பார்த்துட்டு திருப்பி இதோட கண்டினியூ பண்ணிக்கோங்க. பட் அவங்க கொடுத்துருக்க டாப்பிக்கில் நீங்கள் கண்டிப்பாக மேக்ஸிமம் எல்லாத்தையும் கவர் பண்ணுறதுக்கு பாருங்கள். சரிங்களா? அடுத்தது இது கொஞ்சம் கிளாரிட்டி இல்லை போல இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு என்ன நீங்கள் இதை பார்க்கணுன்னு அவசியம் இல்லைங்க. ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக இருக்கிற இடத்துல இதை கொண்டு போய் இந்த ஃபோனை வச்சுட்டு ஆன் பண்ணிவிடுங்க. நான் சொல்கிறத அப்படியே காதில் கேளுங்க, உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, நான் சொல்கிற ஐடியாவை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு நான் சொல்லவே மாட்டேன் எப்போவுமே. என்னை விட புத்திசாலிங்க நிறைய பேர் இருக்காங்க, திறமையானவங்க இருக்காங்க. சில இது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் கூட நிறைய மாடுலேஷன் பண்ணிப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம் நிறையா. சரிங்களா? ஸோ நான் வந்து இந்த லன்ச் டைம் வந்து 1:30 to 2 o'clock உண்மையாகவே நான் இந்த டைமில் நான் சாப்பிட்றதே கிடையாது. பட் நான் போட்டுக்கிறது போட்டுட்டு இந்த டைமுக்குள்ளே கொஞ்சமாவது சாப்பிட்டுப்பேன். ஏன்னா இந்த டைமில் எனக்கு பசி எடுக்காது. ஓகேங்களா? இது நான் கொஞ்சம் சாப்பிட்டதுனால பசி எடுக்காது. பட் நான் கொஞ்சமாக சாப்பிட்டுப்பேன். ஏன்னா நம்ம சாப்பிட்டா தான் அடுத்த லெசன்ஸ் எல்லாம் கவர் பண்ண முடியும். அடுத்தது 2 to 3 o'clock வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் வந்து previous year questions paper plus ஏதாவது ஒரு யூடியூப் சேனலில் டெஸ்ட்டு, இல்லை நான் வந்து ஆல்ரெடி நிறைய யூடியூப் சேனலில் ஃப்ரீயாக வந்து பிடிஎஃப்லாம் கொடுக்குறாங்க. சரிங்களா? நான் நிறைய ஆல்ரெடி குரூப் 4க்கு எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு, நிறைய பேர் குரூப் 2க்காக கொஷின் பேப்பர் டெஸ்ட்டுன்னு பார்க்குறீங்க. அதெல்லாம் வேணாங்க. ஏன்னா குரூப் 4ல் என்ன நமக்கு 10th வரைக்கும் அப்படிங்கிறது அதே தான் குரூப் 2க்கும். அதனால் குரூப் 4க்கு ஆல்ரெடி நிறைய பேர் டெஸ்ட்டு வீடியோ போட்டிருப்பாங்க, பிடிஎஃப் ஆல்ரெடி கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் பார்க்கலாம். ஜஸ்ட்டு அந்த கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் படிக்காட்டி கூட ஒரு தடவை பாருங்கள். சரிங்களா? அந்த மாதிரி பார்க்கும்போது ஏதாவது டவுட் இருக்கிற கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா 5 to evening 5 to 6. So அந்த இன்பிட்வீன் கேப் பார்த்திங்கன்னா என் பசங்களாம் வந்துடுவாங்கங்க. நான் 3:30க்கு பசங்களை கூப்பிட போகணும், சரிங்களா? ஸோ அதுக்காக நான் 3:15க்கே நான் கிளம்பிடுவேன். அதனால் அந்த டைமை நான் எடுத்துக்கிட்டேன். 3:15லேருந்து கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்கு வர்றதுக்கு 4 o'clock ஆகிடும். அப்புறம் அவங்களுக்கு எதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கணும். வந்தோடனே அவங்க கொஞ்சம் நேரம் அவங்கள ரெடி பண்ணுறதுக்கே எனக்கு டைம் ஆகிடும். ஸோ 5 o'clock வரைக்கும் என்னால் அந்த இடத்துக்குள்ளே வரவே முடியாது. ஸோ அகெயின் வந்து நான் 5 to 6 என்ன எடுத்துப்பேன்னா கரண்ட் அஃபேர், ஓகேங்களா? நீங்கள் எந்த யூடியூப் சேனல் வேணாலும் ஃபாலோ பண்ணலாம், இல்லை எதாவது PDF வச்சுருந்தா ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் கூட யூடியூப் சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு அது வேணாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், சரிங்களா? பட் கரண்ட் அஃபேருக்கு ஏன் 1 hour கொடுத்துருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக கரண்ட் அஃபேர்லாம் நிறைய மறந்து போயிடுங்க. எனக்கே நிறைய மறக்கும், அது நிறைய சோர்ஸ் போயிட்டே இருக்குது படிக்க படிக்க. பட் நீங்கள் ஒரு 1 hour ஏதோ ஒரு 1 hour time spend பண்ணி நீங்கள் படிக்கிறதுக்கு டைம் பண்ணிக்கோங்க. அடுத்த 6 to 7 பார்த்தீங்க அப்படின்னா நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் அடிக்கிற டைமுங்க. ஆக்சுவலி இந்த கொஞ்சம் பாத்திரம்லாம் போட்டிருந்தேன்னா அதெல்லாம் ஏன்னா காலையில் கொஞ்சம் வச்சுருந்தேன், இல்லை மத்தியானம் சாப்பிட்டது, பசங்களோட ஸ்நாக் ஸ்கூல் அந்த இது லஞ்ச் பாக்ஸ் இதெல்லாம் வருது பார்த்தீங்களா? ஸோ இதில் வந்து நான் வந்து 6:30க்கு ராமாயணம் பார்ப்பேன். ஸோ அது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறது, டிவி சாங்ஸ் இந்த மாதிரி வீட்டில் விளக்கேற்றுறது, இந்த டைமில் நான் இதுக்குள்ளே வச்சுப்பேங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா கரெக்டாக எனக்கு டைம் வந்துடும். அவங்களுக்கு சாப்பாடு டின்னருக்கு செஞ்சு கொடுக்கணும். இந்த மாதிரி என்னால் இந்த டைம் வந்து என்னால் நான் எவ்வளோ தான் ப்ரிப்பேர் பண்ணனாலும் என்னால் முடியல அதை. பட் உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? எனக்கு வந்து கஷ்டமாக இருக்கிறதுனால நான் இதை போட்டுக்கிறேன், சரிங்களா? அடுத்து வந்து 8 to 9. இது வந்து நான் 8 to 9க்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா எக்கனாமிக்கில் ஏதாவது டாபிக், எக்கனாமிக்ஸு ஃபுல்லாக புக்கு என்ன படித்தாலும் நமக்கு ஏறாது, எனக்கு ஏறாது. நான் அதனால் இப்போ நிதி ஆயோக்கை பற்றி ஒரு டாபிக்னா அதை பற்றி, ஐந்தாண்டு திட்டங்களை பற்றி ஒரு நாள் எடுத்தோம்னா அந்த டாப்பிக்கை படிச்சுக்கிறது, சரிங்களா? ஐந்தாண்டு இதை பற்றி ஹிஸ்ட்ரி 12th ஹிஸ்ட்ரிலையும் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க, நான் பார்த்தேன், அதுவும் நல்லா இருந்துச்சு. ஷார்ட் அண்ட் இதில் நிறைய டீட்டெயில்ஸு உங்களுக்கு வேணும்னா நான் அப்புறமா நான் போடுறேன், உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ப்ளஸ் 12th 11th எக்கனாமிக்கில் இருக்குது, அதுவும் இருக்குது. அந்த மாதிரி டாபிக் வைஸ் நீங்கள் எக்கனாமிக்கில் பார்த்துக்கோங்க. ஜிஎஸ்டி வரியை பற்றி பார்த்துக்கிறது, தமிழ்நாட்டு பொருளாதாரம், இல்லை இது வந்து ஒவ்வொரு நாள் ஆல்டர்னேட் நீங்கள் எதை வேணாலும் பண்ணிக்கலாம். எக்கனாமிக் ஒரு நாள் பார்த்துக்கலாம், புவியியல் ஒரு நாள் பார்த்துக்கலாம், சின்ன சின்ன டாப்பிக்காக எடுத்து சயின்ஸில் ஏதாவது அமிலம் காரம் ஏதாவது மேபி நான் வந்து சயின்ஸ் உண்மையாக தொடலை, பட் இது வந்து நான் போட்டிருக்கேன். நான் அமிலம் காரம் வந்து 8th ஒரு நாள் படித்தேன், ஒரு நாள் 9th ஒரு நாள் படித்தேன். ரொம்ப என்னால் படிக்க முடியலங்க, எனக்கு வந்து சயின்ஸே டச்சு விட்டு போனதுனால நான் வந்து இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கில் அது எனக்கு என்ன வருங்கிறத மட்டும் தான் நான் பார்க்குறேன், சரிங்களா? அதை மட்டும் தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்தது 10 to 11 o'clock. So இது 10 to 11 o'clock கூட தேவையில்லைங்க, 11:30க்குள்ளேயே நீங்கள் 10:30க்குள்ளேயே முடிச்சுக்கலாம். ஸோ இது என்ன அப்படின்னா நாளைக்கு என்ன ஷெடியூல்டு போட போகிறீங்க. ஸோ இன்றைக்கி வந்து நான் என்னெல்லாம் படிச்சுட்டேங்கிறத நீங்கள் ஒரு தடவை நீங்கள் புக்கை மூடி வச்சுட்டு கண்ணை மூடிட்டு யோசிச்சு பாருங்கள். தமிழில் நான் என்னெல்லாம் முடிச்சிருக்கேன், பாலிட்டி இதெல்லாம் ஓகே படிச்சிருக்கேன், அப்படியே உங்கள் கண்ணு முன்னாடி வரணும். நீங்கள் வந்து அதை எவ்வளோ பேர் பண்ணுறீங்கன்னு தெரில. நானாக வந்து கண்டிப்பாக படுக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சு பார்ப்பேன், நம்ம என்னெல்லாம் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து ஒரு செல்ஃப் அனலைஸ் கண்டிப்பாக பண்ணணுங்க. பண்ணால் தான் நம்ம அடுத்த நாள் வந்து என்ன மூவ் பண்ண போகிறோங்கிறதே நமக்கு தெரியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ வந்து மனோன்மணியத்தை பற்றி படிச்சிருக்கேன், ஓகேங்களா? அப்படின்னா நான் யோசிப்பேன், மனோன்மணியம் வந்து எழுதுனவர் யார்? தமிழுடைய முதல் பாவடிவேல், அது எழுதினவர் சுந்தரனார். எந்த ஊரை சேர்ந்தார்? ஆலப்புழையில். அவர் வந்து லிட்டன் பிரபு எழுதிய அந்த ஆங்கில நூலை தழுவி எழுதப்பட்டது. ஸோ இதில் எத்தனை காண்டங்கள் இருக்குது? ஜஸ்ட் ஒன்ஸ், இது ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. நீங்கள் படித்ததை ஒரு ரீகால் பண்ணும்போது அப்போ டக்குன்னு உங்களுக்கு என்ன படிக்கலைங்கிறது மறந்து போயிருக்கிறது ஞாபகம் வரும். அதை கூட நீங்கள் டக்குன்னு எடுத்து பார்த்துக்கலாம். அது நான் பண்ணிக்கிறத மட்டும்தான் நான் அதில் சொல்கிறேன், சரிங்களா? அடுத்தது வந்து ஜஸ்ட்டு ரிவிஷன். அதான் நான் சொன்னேன், ரிவிஷன் வந்து என்ன படிச்சிருக்கீங்க, பாலிட்டியில் வந்து இப்போ ஒரு டாபிக் படிச்சிருக்கீங்கன்னா அந்த டாப்பிக்கை மட்டும் அப்படியே சொல்லி பாருங்கள். ஜாலியன் வாலாபாக் படுகொலை இந்த டேட்டில் என்ன நாள் ஆச்சு, ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை சொல்லி பார்த்துக்கோங்க, அது பெஸ்ட்டு, ஓகேங்களா? ஏன்னா காலையில் படிச்சிருப்பீங்க, அதுக்கு நடுவில் எடுத்திருக்க மாட்டீங்க. ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்தது தமிழ் ஷெட்யூல்டு வந்து அதான் நான் சொன்ன மாதிரி நான் அதுக்கு நான் ட்ரிக் ஒன்று போட்டிருக்கேன், ஓகேங்களா? இல்லை அது உங்களோட விருப்பம், நீங்கள் எப்படி வேணாலும் படிச்சுக்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் மேக்ஸிமம் நிறைய இதை கவர் பண்ண முடியும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் கண்டிப்பாக, சரிங்களா? அதுதான் முக்கியமானது. நம்ம சும்மா போட்டு வைக்கிறது டைம்லாம் இதெல்லாம் கிடையாதுங்க. இதில் இந்த டைமுக்குள்ளே உங்களால் சில விஷயங்கள் தவிர்க்க முடியாதது கூட வரும், கண்டிப்பாக வரும், என்னால் எனக்கும் வரும். ஸோ அந்த தவிர்க்க முடியாத டைமை வேறு எதுலையாவது நீங்கள் அனலைஸ் பண்ணி எக்ஸ்ட்ரா தான் டைம் ஒதுக்கணும். நீங்கள் வந்து என்னால் ஒரு 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ண முடியல, நான் வெளியில் போயிட்டேன், ஒரு அர்ஜென்ட் ஆகிடுச்சு, ஏதாவது அந்த 1 ஹவர் நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வேறு ஏதாவது ஒரு டைம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் அதை போடணும், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டைம்லலாம் நான் கொஞ்சம் வேஸ்ட்டாக தான் ஆக்குவேன், ஏன்னா எனக்கு கொஞ்சம் பழகிடுச்சு. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து மாறிட்டு வரேன். இப்போ நான் வந்து 6 to 6:30 தான் ராமாயணம்னா நான் 6 to 6:30 வரைக்கும் நான் வந்து என்ன பண்ணுவேன், கொஞ்சம் படிச்சிடுவேன். படிச்சுட்டு 6:30க்கு அப்புறம் வந்துடுவேன். அது வந்து எனக்கு அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக டைம் வந்து நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். இந்த 7 to 7:30க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டின்னரை ஃபினிஷ் பண்ணிவிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா 7:30 to 8 o'clock நீங்கள் வேறு ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்படி தான் நீங்கள் கொடுக்குற டைமில் ஏதாவது நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த சிலபஸை முடிச்சிடணும். அதுக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும், மொதல் நாளே வந்து நான் என்ன இதை படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன நோட்ஸ் மாதிரி எழுதிக்கோங்க. நான் வந்து போர்டு வச்சுருக்கேன் என் பசங்களுக்கு, அதில் வந்து நான் எழுதிடுவேங்க. அது எழுதும் போது என்ன ஆகும் அப்படின்னா நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அது நான் ஏன்னா ஹாலில் இருக்கிறனால அடிக்கடி ஹால் போகிறது வர்றது, ஓகே நம்ம இதை முடிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் இது பண்ணிக்கோங்க. சம்டைம்ஸ் நான் வந்து எங்கள் வீட்டு கபோர்ட்லலாம் கூட நோட்ஸ் மாதிரி போட்டிருப்பேன். ஃப்ரிட்ஜில் நோட்ஸு குட்டி இந்த ஸ்டிக்கி நோட் போட்டு ஒட்டி வச்சுருப்பேன். இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணலாம் டிக் பண்ணி வச்சுருப்பேன். இந்த மாதிரி நிறைய ட்ரிக்குன்னு சொல்ல முடியாது. நான் வந்து அதில் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும், அதை வந்து நம்ம விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அங்கங்கே ஒட்டி ஒட்டி வச்சுக்கிட்டு இருந்திருப்பேன், சரிங்களா? ஸோ இதுதாங்க நான் ஃபாலோ பண்ணுற இந்த டைம் டேபிள். இந்த மேக்ஸிமம் வந்து இதுக்குள்ளே நீங்கள் முடிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா மேக்ஸிமம் முடிச்சிடலாம். தைரியமாக நீங்கள் படிங்க, ஓகேங்களா? நமக்கு வந்து 1.5 மாதம் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம அதாவது வந்து நம்ம எவ்வளோ முடிக்கிறோங்கிறல முடிச்சதை நம்ம இங்கே ப்ரெசென்ட் பண்ணணும், சரிங்களா? அதுக்கு வந்து நீங்கள் நிறைய முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டைமில் ஒமிட் பண்ணுற விஷயங்கள் கூட ஈஸியாக ஒமிட் பண்ண முடியும், சரிங்களா? நான் சில விஷயங்கள் இந்த தடவை நிறைய ஒமிட் பண்ணி தாங்க நிறைய ஆன்சர் கரெக்டாக போட்டேன். ஏன்னா சம்மந்தமில்லாத நிறையா நம்ம படிச்சிருக்கோம்னு நினைப்போம். அந்த சம்மந்தம் இல்லாத அந்த டைமில் நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஓகே, அப்போ இது வந்து இது கண்டிப்பாக இவங்களுக்கு வரவே வராது, இந்த ஆப்ஷனில் வராது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். ஸோ வந்து நீங்கள் படிங்க தைரியமாக, சரிங்களா? வேறு என்ன சொல்லணும்? வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கேளுங்க. நிறைய பேர் வந்து கரண்ட் அஃபேர் கேட்டிருந்தீங்க. கரண்ட் அஃபேருக்கு நான் போட்டுட்ருக்குறேங்க. நான் பிடிஎஃப்பும் கேட்டிருந்தீங்க. அகைன் நான் சொன்னேன், பிடிஎஃப் வந்து உண்மையாகவே எனக்கு டைம் நிறைய இல்லை. இப்போ இந்த வீடியோ நான் போடுறேன்னா நான் ஒரு ஷெட்யூல்டு ஃபாலோ பண்ண போகிறேன், பண்ணிகிட்ருக்கிறேன் ஆல்ரெடி, ஓகேங்களா? சரி, ஓகே, யாருக்காவது இது யூஸ் ஆகும். நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லிகிட்டு இருந்தாங்க, என்னால் முடியலைங்க பசங்க. சரி, ஓகே, நம்ம சொல்கிற நம்ம ஃபாலோ பண்ணுறதை சொல்லி பார்ப்போம். அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இந்த வீடியோவை நான் போடுறேன், சரிங்களா? வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சது நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? Thank you so much.